வணக்கம். செல்வகுமாரின் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 16 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு செப்டம்பர் 16 முதல் தென் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நேற்றே எதிர்பார்த்தது போலவே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் வடகடலோரமெல்லாம் கனமழை 12 சென்டிமீட்டர் சென்னையில் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் அதுபோல பரவலான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இன்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் மதியத்தில் ஆங்காங்கே இடிமழை மேகங்கள் உருவாகும். அறிவிக்கப்பட்ட இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டியை ஒட்டிய பகுதிக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் மிரட்டு மேகம் உருவாகும், ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு இந்த தென்கோடி பகுதிகளில் குறைவாக இருந்தாலும் நாளை, அதாவது புதன்கிழமை 17ஆம் தேதி இந்த மாவட்டத்தில் கனமழை காத்திருக்கிறது. எச்சரிக்கை. எச்சரிக்கைனா நீங்க என்ன சார் எங்களுக்கு மழை தான் வேணும், எதுக்கு எச்சரிக்கைன்னு சொல்லலாம். மழை இல்லை என்று சொல்லி மழை தான் பெய்யாதே, நம்ம மாவட்டத்துக்கு தான் மழையே பெய்யாதே என்று பல்வேறு பணிகளை திறந்து போட்டிருக்கலாம். ஒருத்தர் கூரை போட்டு கொண்டிருக்கலாம், திறந்தே போட்டிருக்கலாம். ஒருத்தர் காலா செங்கல் சூளை கொளுத்திடலாம், அல்லது பல்வேறு பணிகளை அறுவடை கூட வைத்திருக்கலாம். கண்டிப்பாக நாளை கனமழை மதியமே தொடங்கும். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இந்த சுற்றில் பெய்யக்கூடிய மழை நாளை பெய்ய இருக்கிறது. நாளை நல்ல மழைப்பொழிவு தூத்துக்குடி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்ட எல்லையோரம், விருதுநகர் மாவட்ட எல்லையோரம் சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். பரவலான மழைப்பொழிவாக திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் கொடுக்க போது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட எல்லை பகுதிகளில் இடிமழை பொழிவை கொடுக்கும். நாளை 17ஆம் தேதி மாலை இரவில் பெரும்பாலும் மாலையில் கொடுத்து ஓய்ந்து விடக்கூடிய நிலையில் நாளைய மறுதினமும் இதேபோல் மழைப்பொழிவு இருக்கும். 18ஆம் தேதி வியாழக்கிழமையும். ஆனால் 18ஆம் தேதி பெருசாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் மழை இருக்கும், ஒதுக்குதலுடன் இருக்கும். ஆனால் நாளை வித்தியாசமான நாள். நாளை 17ஆம் தேதி ஒரு வழக்கத்திற்கு மாறான நாள். தென் மாவட்டங்களிலே நீண்ட இடைவெளிக்கு பிறகு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில் நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நாள். நாளை மதியம் முன் மாலையிலேயே மழைப்பொழிவு வந்துவிடும். கண்டிப்பாக 11 மணி 12 மணிக்கு மேகங்கள் சூழத் தொடங்கிடும். நாளை மதியமே தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை, மாலைக்குள் கனமழை பொழிவை கொடுத்து முன்னிரவுக்குள் இந்த மழைப்பொழிவு விலகிவிடும். தெற்கு காற்றின் காரணமாக விரைவிலே மழை விலகினாலும் மதியத்திலேயே நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிடும். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக மழை பெய்ய எதிர்பார்க்கக்கூடிய இடம் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட எல்லையோரம், திருநெல்வேலி தென்காசி மாவட்ட தூத்துக்குடி மாவட்டம் சந்திக்கும் இடம், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம், அதேபோல தூத்துக்குடி விருதுநகர் மாவட்ட எல்லையோரம் காற்று பகுதிக்கு நாளைக்கு நல்ல மழை இருக்கு. கயத்தாறு, மானூர் உள்ளிட்ட பகுதி, சங்கர் நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாமே, தாழையூத்தூர் உள்ளிட்ட பகுதி, அதே போல விளாத்திக்குளம், ஓட்டப்பிடாரம் மற்றும் ஒட்டுமொத்த கோவில்பட்டி உள்ளிட்ட கயத்தாறு உள்ளிட்ட கழுகுமலை உள்ளிட்ட அதே போல ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டத்தோட வட மேற்கு பகுதி நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. நீங்கள் வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து வேளாண்மை செய்திடுங்கள். அடுத்த அறிக்கையில் நாளை உங்கள் மாவட்டத்திற்கு மேலும் துல்லியமான அறிக்கையுடன் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.